இது வரைக்கும் நம்மளோட சேனல்ல நிறைய பேய் கதைகளை பத்தியும் அமானுஷ்யமான செயல்பாடுகளை பத்தியும் பார்த்திருக்கோம். ஒருத்தங்க செத்து போயிட்டாங்கன்னா அன்னைக்கு நைட்டே அந்த செத்து போன உடம்புக்கு சொந்தமான ஆத்மாவோ அவங்க வாழ்ந்த வீட்டை தேடி அலையும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். விழுப்புரத்துல இந்த மாதிரி சூசைட் பண்ணி செத்து போன ஒரு பொண்ணோட ஆத்மா அவங்களோட எட்டு வயசு சின்ன குழந்தையையும் அவங்களோட வீட்டையும் விட்டு பிரியாம அந்த இடத்துக்கு திரும்பவும் வந்து அவங்க வீட்டோட வாசல்லையே உக்காந்து அழுவ ஆரம்பிக்குது. இப்படி அந்த பேயால இந்த பையனுக்கும் அந்த பையனோட பாட்டிக்கும் என்னெல்லாம் நடந்தது, எதுக்காக அந்த பேய் இவங்க வீட்டோட வாசல்ல உக்காந்து அழுதுட்டு இருக்கு அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு விழுப்புரத்துல நடந்திருக்கு. ஒரு விவாகரத்தான, அதாவது டைவர்ஸ் ஆன ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிற லேடி அவங்களோட எட்டு வயசு சின்ன பையனோடையும் அவங்க அம்மாவோடையும் ஒரு வாடகை வீட்டுல வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட கல்யாண வாழ்க்கையில இவங்களுக்கு சுத்தமா சந்தோஷமே இல்லாம தினம் தினம் சண்டையும் சச்சரவாவும் இருந்திருக்கு. இதனாலேயே கல்யாணமான ஒரு பத்து வருஷம் கழிச்சு இவங்களும் டைவர்ஸ் வாங்கிட்டு தனியாவே நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தனியா வந்துடுறாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இந்த லேடியோ அவங்க பையனோடையும் அவங்க அம்மாவோடையும் ரொம்பவே சந்தோஷமா இந்த வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் இவங்க டைவர்ஸ் கொடுத்த கணவரோ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு செய்தியும் வருது. இது எல்லாத்தையும் கேட்டதோ ரொம்பவே சந்தோஷமா இருந்த அந்த பொண்ணோட மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஆழமான சோகமும் உருவாகுது. உடனே இந்த லேடியோ சரி நம்ம தான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், நம்மளோட கணவர் கிட்ட நம்ம போய் மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துலயே இவரோட கணவரோ ரொம்பவே கோவப்பட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில இந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சிடறாரு. இதுக்கு மேல உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, அந்த பையனுக்கு கூட நான் அப்பா கிடையாது அப்படின்னு ரொம்பவே பயங்கர கோவத்தோட இந்த லேடி கிட்ட அவரோட கணவரும் பேசி சண்டையை உருவாக்கிடுறாரு. அதுக்கப்புறமா அன்னைக்கு சாயந்தரமே இந்த பொண்ணு அவங்களோட வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு நைட்டே இந்த பொண்ணும் இதுக்கு மேல நம்ம இந்த உலகத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப பெரிய தப்பான ஒரு முடிவை எடுக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு பக்கத்துல படுத்துட்டு இருந்த அந்த எட்டு வயசு சின்ன பையனை தூக்கிட்டு போய் அவங்க அம்மாவோட பக்கத்துலயோ இந்த பொண்ணு படுக்க வச்சிடுறா. அதுக்கப்புறமா அவங்க ரூமுக்கு வந்து உள்ள தாப்பால் போட்டுட்டு இந்த பொண்ணோட சாரியை எடுத்து அந்த ஃபேன்ல போட்டு தூக்குல தொங்கி சூசைடும் பண்ணிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில இந்த பொண்ணு இப்படி தூக்குல தொங்குறத பார்த்துட்டு அவங்க அம்மாவோ பயங்கரமா கத்தி அலற ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த தெரு ஃபுல்லாவே கலவரமாகுது. இந்த சின்ன பையனுக்கும் எட்டு வயசு தான் ஆகுது அப்படின்றதுனால அந்த இடத்துல சரியா என்ன நடக்குது அப்படின்றத இவனால புரிஞ்சிக்கவே முடியல. இன்னும் தெளிவா சொல்லணும்னா அவங்க அம்மாவோட டெட் பாடிய அந்த வீட்டுக்கு நடுவுல வச்சு எல்லாரும் அழுதுட்டு இருக்க சொல்ல கூட இந்த சின்ன பையன் அவங்க பாட்டிய பார்த்து, எதுக்காக பாட்டி அம்மா வீட்டுக்கு நடுவுல தூங்கிட்டு இருக்காங்க, எதுக்கு எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறமா இந்த பொண்ணோட உடம்புக்கு செய்ய வேண்டிய சடங்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு சுடுகாட்டுல இந்த பிரேதத்தை புதைச்சிட்டு வந்துடுறாங்க. பொதுவாவே ஒருத்தவங்களோட ஆசை ரொம்ப நாளா நிறைவேறாமலோ இல்ல அவங்களோட மனசுக்குள்ள ஒரு தீராத கவலை இருக்கும்போது அவங்க செத்து போனாங்கன்னா அவங்களோட ஆத்மா சாந்தி அடையிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். இதே மாதிரிதான் அங்க தூக்கு போட்டு செத்து போன அந்த பொண்ணோட ஆத்மாவும் சாந்தி அடையாம நைட்டு இவங்களோட வீட்டை தேடி வந்திருக்கு. இந்த பொண்ணோட சாவுக்கு வந்திருந்த எல்லாருமே அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி அந்த வீடு ஃபுல்லாவே கழுவி விட்டு எதுவுமே இல்லாம ரொம்பவே அமைதியா இருந்திருக்கு. அப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணி போல இந்த பையனும் அசந்து தூங்கிடுறான். ஆனா அவங்க பாட்டி மட்டும் நம்ம பொண்ணு இப்படி அநியாயமா தூக்கு போட்டு செத்து போயிட்டாளே அப்படின்ற ஒரு மனக்கசப்போட முழிச்சியே உக்காந்துருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க வீட்டோட கதவை யாரோ தட்டுற மாதிரி இவங்களுக்கும் சவுண்டு கேக்குது. சரி, சாவு வீட்டுல இத்தனை மணிக்கு யாரு வந்து தட்ட போறா அப்படின்னு சொல்லி இவங்களும் அதை கண்டுக்காம வீட்டுக்குள்ளேயே உக்காந்துருக்காங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவைன்னு இவங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிற அந்த இரும்பாலான கேட்டை யாரோ தட்டுற மாதிரி இவங்களுக்கு தெளிவா சவுண்டு கேக்குது. யாருடா அது இவ்வளோ நேரம் கழிச்சு நம்ம வீட்டோட கதவை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டியும் பொறுமையா வெளியே போய் பாக்குறாங்க. அந்த வாசல்லையும் எந்த ஒரு உருவத்தையுமே காணோம். ஆனா இவங்க வீட்டுக்கு வெளியே அந்த தார் ரோட்ல யாரோ ஒருத்தங்க ஈரமான கால்ல நடந்து போனா எந்த மாதிரியான ஒரு கால் தடம் பதியுமோ அந்த மாதிரி இவங்க பாட்டியோட கண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கு. சரி, அப்போ இத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம இதை அப்படியே விட்டுறாங்க. ஆட்களும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. அவங்க அம்மாவை இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு கவலையே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டியும் அந்த பையனை ரொம்பவே நல்லா வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்க சொல்லதா ஒரு நாள் நைட்டு இந்த பையனும் சடனா தூக்கத்திலிருந்து எந்திக்கும் போது இவனுக்கு அவங்க வீட்டுக்கு வெளியே இருந்து யாரோ ஒருத்தங்க அழுவுற மாதிரியும் யாரோ ஒருத்தங்க இந்த பையனை கூப்பிடுற மாதிரியும் சவுண்டு கேக்குது. சரி, யாரா அது வீட்டுக்கு வெளியே இருந்து நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சு இந்த பையனும் பொறுமையா அவங்க பாட்டிய போய் எழுப்புறான். யாரோ ஒருத்தங்க அழுதுகிட்டே என்னோட பேரை சொல்லி கூப்பிடுறாங்க பாட்டி அப்படின்னு இந்த பையனும் அவங்க கிட்ட சொல்றான். உடனே இந்த பாட்டியும் சரி இவன் வேற எதையோ பார்த்து பயப்படுறான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு நைட்டு நீ என் பக்கத்திலேயே படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி தூங்கவும் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு ஆறு நாள் கழிச்சு மறுபடியும் இந்த பையன் ஒரு நாள் நைட்டு இவங்க பாட்டி கிட்ட போய் யாரோ ஒருத்தங்க அழுவுற மாதிரி எனக்கு மறுபடியும் கேக்குது பாட்டி அப்படின்னு சொல்றான். இது இதே மாதிரி இந்த பையனுக்கு ஒரு அஞ்சாறு நாளைக்கு ஒரு தடவைன்னு அழுவுற சவுண்டு தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இந்த பையனோ ஒரு நாள் நமக்கு மட்டும் நைட் எல்லாம் சவுண்டு கேக்குது, அது என்னன்னு நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காக இவங்க வீட்டுல இருக்கிற ஒரு ஜன்னல் வழியா அந்த சவுண்டு கேட்கிற பக்கம், அதாவது இவங்க வீட்டோட வாசல்ல எட்டி பாக்குறான். அப்படி அவன் பார்க்க சொல்ல அந்த பையனுக்கு முன்னாடி இந்த கேட்டுக்கு வெளியே ஒரு தலைய முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ரொம்பவே கொடூரமா ஒரு பேயோட உருவத்துல இந்த பையனோட கண்ணுக்கு அவங்க அம்மா நிக்கிற மாதிரி தெரியுது. அங்க நிக்கிறது செத்து போன நம்ம அம்மாவோட ஆத்மா அப்படின்ற விஷயம் தெரியாமலே இந்த பையனும் ரொம்பவே சந்தோஷமா அவங்க பாட்டி கிட்ட போய் இந்த மாதிரி அவங்க பாட்டிய எழுப்புறான். பாட்டி, எனக்கு அழுவுற மாதிரி ஒரு சவுண்டு கேக்குதுல, அது வேற யாரும் இல்ல பாட்டி, நம்ம என்னோட அம்மா தான். நம்ம வீட்டுக்கு வெளியே அவங்க நின்னுட்டு இருக்காங்க, அவங்க தான் அழுதுட்டு நின்னுட்டு இருக்காங்க, சீக்கிரமா வந்து வீட்டோட கதவை திறங்க அப்படின்னு இந்த பையன் சொல்லவும் உடனே இந்த பாட்டிக்கும் பக்குன்னு தூக்கி வாரி போடுது. பொறுமையா எந்திரிச்சு இந்த பாட்டியும் பக்கத்துல இருக்கிற ஒரு கேலண்டர்ல டேட்டு பார்க்க சொல்ல அன்னைக்கு வியாழக்கிழமைன்னு காட்டுது. இவங்க பொண்ணும் ஒரு வியாழக்கிழமை தான் தூக்கு போட்டு செத்து போய் அந்த உடம்பையும் புதைச்சிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பாட்டிக்கும் நம்ம பொண்ணு செத்து போன ஒரு ஒரு வியாழக்கிழமையும் நம்ம வீட்டை தேடி வரா, அவ அழுவுற சவுண்டு தான் நம்மளோட பேரனுக்கும் கேட்டிருக்கு அப்படின்ற எல்லா விஷயமும் புரிய வருது. ரொம்பவே பயத்தோட இந்த பையன் எந்த வழியா எட்டி பார்த்தானோ அதே ஜன்னல் வழியா இவங்க பாட்டியும் எட்டி பார்க்க சொல்ல செத்து போன அந்த பொண்ணோட ஆத்மா இவங்க வீட்டோட வாசல்ல ஒரு மாதிரி சப்பளங்கால் போட்டு முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு என் பையனை விட்டு போயிட்டனே அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே அந்த ஆத்மா இந்த வீட்டுக்குள்ள வர முடியாம அழுதுட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் செத்து போன நம்மளோட பொண்ணோட ஆத்மா சாந்தி அடையாம அவனோட பையனை விட்டு பிரிய முடியாம வாரம் வாரம் வியாழக்கிழமை அவ செத்து போன நாளைக்கே இந்த வீட்டுக்கு முன்னாடி வரா அப்படின்ற விஷயமோ இவங்க பாட்டிக்கு புரியுது. இதுக்கு மேலேயோ நம்ம இந்த வீட்டுல இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த நம்ம பொண்ணோட ஆத்மாவால நம்மளோட பேரனோட உயிருக்கும் ஆபத்துல முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த பாட்டியோ அன்னைக்கு நைட்டோட இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி நம்ம பொண்ணோட ஆத்மா சாந்தி அடையாம இன்னும் அலைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இவங்களும் அவங்களுக்கு ஒரு சில சிறப்பு பூஜையும் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகியோ அந்த வீட்டுல இன்னி வரைக்கும் யாராலையுமே ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு மேல தங்க முடியல. அந்த வீட்டுல தங்கின எல்லாருக்குமே நைட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா ஒரு மாதிரி மல்லிகைப்பூ வாசனை அடிக்கிற மாதிரியும் கொலுசு சத்தம் கேட்கிற மாதிரியும் அவங்க வீட்டோட கதவை யாரோ தட்டுற மாதிரியும் கண்டினியூஸா கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இந்த ஒரு சம்பவத்தை மகேஸ்வரி அப்படின்ற ஒரு பொண்ணு நமக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு பேய் வீடு அவங்களோட ஏரியால இருக்கிறதாவோ அவங்க அந்த ஏரியால இருக்கிற ஒரு பிளாட்ல தான் தங்கியிருக்காங்களா. அவங்களுக்கோ நைட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா அவங்க தெருவுல இருக்கிற நாய்ங்க எல்லாமே அந்த வீட்டை பார்த்து குலைக்கணும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு வியாழக்கிழமையும் ஏதோ ஒரு லேடி இவங்க வீட்டோட தெருவுலயே அழுதுட்டு போற மாதிரி சவுண்டு கேட்டிருக்கான். இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க ஏதாவது கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மெசேஜாவோ இல்ல வாய்ஸ் நோட்டாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.